நீர்க்குமிழிக்கு நிகரென்பர் யாக்கை நில்லாது செல்வம் பார்க்கும் இடத்து அந்தமின் போலும் என்பர். பசித்து வந்தே ஏற்கும் அவர்க்கு இட எண்ணின் எங்கேனும் எழுந்திருப்பார். வேட்குமரர்க்கு அன்பிலாதவர் ஞானம் மிகவும் நன்றே.
ஸ்ரீ அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரம் பாடல் அறுபத்தி ஆறு. தலைப்பு நீர்க்குமிழிக்கு. விளக்கம்: இந்த உடலானது நீர்க்குமிழுக்கு நிகரானது என்றும் நிலை பெற்றிராத பெருஞ்செல்வம் மின்னலை போன்றது என்றும் கூறுவார்கள். பசியால் வாடும் யாசிப்பவர்களுக்கு ஏதும் கொடுக்காமல் சிலர் எழுந்து போய்விடுவார்கள். வேல்முருகனிடம் பக்தி இல்லாத அத்தகைய மனிதர்களது ஞானம் மிகவும் நன்றாக உள்ளது. வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். சத்தியமாவது சரவண பவனே. வாழ்க வளமுடன்.